நான் கைஸ் இருக்கமிட்ட முப்பை இருக்கேன் எங்காடமி ஸோ கைஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு டவுட் என்னன்னா சார் நான் இந்த ஏஜ்குள்ளே வரேன் நான் எலிஜிபிளாக இந்த வரக்கூடிய எக்ஸாமுக்கு சரி எஸ் ஏ ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வருதுன்னு சொல்கிறாங்க நான் இந்த ஏஜில் தான் இருக்கேன் நான் எலிஜிபிளாக பிசி வருன்னு சொல்கிறாங்க நான் இந்த டேட் ஆஃப் பட் சார் நான் எலிஜிபிளாக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமான கேள்விகளை வச்சுட்ருக்கீங்க ஸோ ஒரு டவுட்டோடவே நீ படிக்க ஸ்டார்ட் பண்ணாலே உனக்கு அந்த ப்ரிப்பரேஷன் ஃபுல் ஃப்ளெஜாக நீ ஸ்டார்ட் பண்ண மாட்டேன் ஸோ அந்த டவுட்டை க்ளாரிஃபை பண்ண வேண்டியது நம்மளுடைய பயிற்சி மையத்துடைய அகாடமி இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அகாடமிக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க கேட்டேன் நான் ஒரு வழின்றாங்க நீங்கள் ஒரு வழின்றாங்க பண்ணுறாங்க நிறைய அகாடமிஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க ஆனா ப்ராப்பரான டீடைல்ஸ் கொடுக்குறாங்களா நிறைய விஷயங்களை நான் பார்த்துருக்கேன் ரீசெண்டா எஸ்எஸ்சி ஜிடிஏ பத்தின ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க அதுல சொன்ன அந்த கண்டென்ட் ஆஃப் சிலபஸ் கூட எனக்கு நிறைய விதத்துல முரண்பாடாக தான் இருந்துச்சு ஓகே ஃபார் எக்ஸாம்பிள் நான் ரீசனிங் ஸ்டாஃப் நான் ரீசனிங் சிலபஸ் வந்து ஒரு ஸ்டாஃப் அங்கே சொல்றாரு அதுவே எனக்கு நிறைய முரண்பாடு அது வந்து ஒரு கான்செப்ட் அந்த ஒரு லைன் விஷுவல் ஸ்பெஷலைசேஷன் விஷுவல் ஓரியன்டேஷன் அதுக்குள்ள என்னென்ன டாபிக்ஸ் இருக்குனே அவருக்கு தெரியல சும்மா படிச்சு காமிச்சிட்டு போறாங்க அப்போ இங்க நிறைய விஷயங்களை ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் எடுத்து போய் கைட் பண்ண நிறைய பேருக்கு தெரியல ஆனா இப்போ நம்ம வந்திருக்கோம் அது வந்து உங்களுக்கு ப்ராப்பரா சொல்லிடணும் இந்த ஏஜ் உள்ளவங்க தான் உனக்கு எலிஜிபிள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது உனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும் ஓகே அப்ப நம்ம எல்லாம் எலிஜிபிள் நம்ம பண்ணிக்கலாம் அப்ப இந்த டேட் ஆஃப் பர்த்ல இருந்தா நீ பிறந்திருக்கணும் அப்படின்னு நான் தெளிவா சொல்லிட்டேன்னா நீ தீர்க்கமா உன்னுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படின்றத எங்களுடைய விருப்பம் சோ இப்போ நம்ம பாத்துக்கலாம் ஓகேவா ஏஜ் ரிலாக்சேஷன் உண்டா இது நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கா ரெண்டு வருஷம் இருக்கு ரெண்டு வருஷம் இருக்குன்னு சொன்னாங்களே இருக்கா எந்த வருடத்திலிருந்து எந்த வருடத்திற்குள் பிறந்தவர்கள் அப்ளை செய்யலாம் அதையுமே நான் சொல்லியிருக்கேன் இந்த வருஷத்துல இந்த மாசத்துல இருந்து இந்த தேதியிலிருந்து பிறந்தவங்க அந்த வருஷத்துல அந்த மாசத்துல அந்த தேதிக்குள்ள முடிச்சவங்களுக்கு வரும் அதே மாதிரி நான் எலிஜிபிளா என்ற கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க பாருங்க ஃபர்ஸ்ட் எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எஸ்ஐக்கான புதிய வகுப்புகள் எங்கள் பயிற்சி மையத்தில் எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஸோ பயிற்சிக்கான புத்தகங்களுமே விற்பனையில இருக்கு அதே மாதிரி சைரன் டெஸ்ட் பேட்ச் நான் ஆல்ரெடி இந்த சைரன் டெஸ்ட் பேட்சுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டேன் ஒரு போலீஸ் வராங்கன்னா அதை முன்னாடி தெரிவிக்கிறது வந்து அந்த சைரன் ஒளி அப்ப நீங்க ஒரு போலீஸா மாறப் போறதுக்கு உங்களுக்கு முன்மொழியா இருக்க போறது இந்த சைரன் ஒளி தான் இந்த சைரன் டெஸ்ட் பேட்ச்ல நீங்க சேரலாம் ஸோ இதனுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ டெஸ்ட் பேட்ச்க்கு ப்ராப்பரா படிச்சு டெஸ்ட் எழுதுற மாதிரியான ஷெடியூலுக்கு கேப்

ஸோ இப்போ ஏஜ் அது முக்கியம் ஸோ எல்லாரும் கேட்ட கேள்வி அந்த ரெண்டு வருஷம் ரிலாக்ஸேஷன் இருக்கா இருக்கா கொரோனா தானே சார் கொடுத்தாங்க இல்லமா அது டிஃபால்ட்டா அந்த டைம்ல சேஞ்சே பண்ணிட்டாங்க ஏன்னா அவங்களுடைய வெப்சைட் வெப்சைட்ல டிஎன் போய் உள்ள பார்த்தாலே தெரியும் ஏஜ் ரைட்டீரியன் சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக மென்ஷனே பண்ணிட்டாங்க இந்த ஏஜ் தான் இருக்கணும் அவங்க அந்த ரெண்டு வருஷத்தை ஆட் பண்ணி தான் சொல்லிட்டாங்க ஸோ டுவெண்ட்டி டு தேர்ட்டி

அனைத்து ஓசி மாணவர்களும் அதாவது வந்து அன்ரிசர்வ்டு கேண்டிடேட் எல்லாரும் எதுக்கு எலிஜிபிள்னா எஸ்ஐ एग्जाम அப்ளை பண்றதுக்கு எலிஜிபிள் இதே BC BC முஸ்லிம் MBC मोस्ट பேக்வர்ட் கிளாसेस சோ இவங்க எல்லாம் வந்து 20 ல இருந்து 32 வயது வரையும் எஸ்ஐ காணவர்களை எழுதலாம் 20 ல இருந்து 32 வயது வரையும் அவங்களுக்கு என்ன ஏஜ்ன்ற ரைட்டீரியன் கொடுத்திருக்கேன் அதாவது 1 7 1992 க்கு மேலே பிறந்திருக்கணும் 1 7

சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேலே பிறந்திருந்தா அவங்க எலிஜிபிள் புரியுதாம சொல்றது சோ இதுதான் வந்து ஏஜ் ரைட்டீரியன் ஃபார் எஸ்ஐ கேண்டிடேட்ஸ் எஸ்ஐ கேண்டிடேட்ஸ் எந்த வகுப்பினரை சேர்ந்தவர்கள் என்ன இதுல வரவங்கன்றது தெளிவா சொல்லி இருக்கு சோ இன்னொரு முறை பார்த்துக்கோ இது பிசி பிசி முஸ்லிம் எம்பிசி இது ஜெனரலுக்கு சோ அடுத்தது ஸ்லைட் நான் கொடுத்திருக்கிறது வந்து எஸ்சி எஸ்சி எஸ்டி எஸ்சி பீப்புளுக்கு ஆதரவற்ற விதவிகளுக்கு அடுத்தது வந்து முன்னாள் ராணுவத்தினர் அவர்களுக்கு ஓகேவா அடுத்தது இப்ப பிசி இது பார்க்க போறோம் ஓகேவா சோ நிறைய பேர் பிசி இதை கேட்டுட்டு இருந்தீங்க பிசிக்கும் அதே மாதிரி தான் அந்த ரெண்டு வருஷம்ன்றது ஆட் பண்ணப்பட்டது ஆட் பண்ணப்பட்டது தான் ஏற்கனவே டுவெண்ட்டி ஃபோர் டெட் லைனா வச்சிருந்தாங்க இப்ப டுவெண்டி சிக்ஸா மாத்திட்டாங்க அப்ப பதினெட்டுல இருந்து இருபத்தி ஆறு வயது வரை நிரம்பிய எந்த ஒரு இளைஞர் இளைஞ்சி யாரா இருந்தாலும் என்ன பண்ணலாம் தாராளமா பிசி எக்ஸாம் போலீஸ் காவல்துறைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் விண்ணப்பித்து எழுதலாம் அப்படி எழுதும் பொழுது நீ பொதுப் பிரிவினரை சேர்ந்தவராக இருந்தால் ஓசி கேட்டகிரியில வரலனா நீ பதினெட்டு வயது நிரம்பியராக இருக்க வேண்டும் பத்தாவது முடித்தவராக இருக்க வேண்டும் மேற்கொண்டு எந்த வயது வரை எழுதலாம்

ஜூலை ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ள பிறந்துட்டு இருக்கணும் அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மேல ரெண்டாயிரத்தி ஆறுக்கு உள்ள எட்டுக்கு மேல ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ளிஜிபிள் இதே இவங்க சி இதே பிசி எம் எம்பிசி வகுப்பினரை சேர்ந்தவர்களாக இருந்தால் பதினெட்டுல இருந்து இருபத்தி எட்டு வயசு வரை என்ன பண்ணலாம் அப்ளை பண்ணலாம் பதினெட்டுல இருந்து இருபத்தி எட்டு வயசு வரை அப்ளை பண்ணலாம் சோ பதினெட்டு அப்படின்னும் போது அவர்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஆரம்பிக்குது அதாவது ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி தொண்ணூத்தி ஆறாவது வருஷத்துக்கு மேல பிறந்திருக்கணும் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி போறது இந்த கடைசி வருஷம் எல்லாருக்குமே சேம் தாமா அது எஸ்சி எஸ்டி எஸ்சி பீப்பிளா இருந்தாலும் சரி பிசி பிசி எம்பிசி பீப்பிளா இருந்தாலும் சரி ஓசி பிரிவினர் இருந்தாலும் சரி ஆதரவற்ற விதவைகளா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே இந்த கடைசி வருஷம் சேமா வரும் இங்க ஆரம்பிக்கிற வருஷம் தான் டிஃபர் ஆகும் அதை பார்த்துக்கோங்க தொண்ணூத்தி ஆறுக்கு மேலே பிறந்திருக்கணும் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்ன பிறந்திருக்கணும் சோ அடுத்தது எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ வகுப்பினரை சேர்ந்தவர்களாக இருந்தால் பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஒரு வயசு வரையும் அப்ளை பண்ணலாம் எதுக்கு பிசி எக்ஸாம்க்கு அப்படி அப்ளை பண்ணும்போது அவர்கள் தொண்ணூத்தி மூன்று இந்த வருஷத்துல ஜூலை ஒன்று ஏழு தொண்ணூத்தி மூணுக்கு மேல பிறந்திருக்கணும் இல்லனா ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ஒண்ணு ஓகேவா ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ள பிறந்திருக்கணும் இதுக்கு மேலே இதுக்கு உள்ள இவங்க பிறந்திருந்தா எதுக்கு எலிஜிபிள் பிசி எக்ஸாம் அப்ளை பண்ண எலிஜிபிள் அது விட ஆதரவற்ற விதவைகள் இருக்காங்க பாருங்க அவங்க வந்து எண்பத்தி ஏழு எப்படி எஸ்ஐக்கு சொன்னோமோ அதே மாதிரி டேட் தான் எண்பத்தி ஏழுக்கு மேல பிறந்திருக்கணும் ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ள

பண்றதுக்கு தான் நாம இருக்கோம் ஓகேவா சோ இதுதான் உங்களுக்கான கடைசி ஸ்டெப் யார் யார் எலிஜிபிள்னு தெரிஞ்சாச்சு இல்ல இனிமே என்ன கியர் அப் प्रिपरेशन ஓகேவா 2024 நீங்களும் ஒரு எஸ்ஐ பீஸ் ஓகேவா 2024 உங்க வாழ்க்கையை மாற்ற போகும் ஒரு ஆண்டாக மாறுவதற்கான வாழ்த்துக்கள் இருக்கு நாங்க சொல்லிட்டோம் சோ அதை நீங்க மாத்தி காமிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்போ கியர் அப் யுவர் प्रिपरेशन உங்க प्रिपरेशन ஸ்டார்ட் பண்ணிடும் ஓகேவா இதுக்கப்புறம் வந்து நான் இந்த டேட்டு பொருந்திருக்கேன் எலிஜிபிளா நான் இங்க எலிஜிபிளா இந்த வேணாம் இருக்கோம் யார் யார் எலிஜிபிள் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய பிசிஎஸ்ஐ எக்ஸாம் இனிமே அவர்கள் படித்து அவர்களுடைய வேலையான கனவு வேலையான அந்த காக்கி உடுப்பு எடுத்து நீங்க மாட்ட வேண்டியதுதான் உங்களுடைய ட்ரீமா இருக்கணும் உங்களுடைய லட்சியமா இருக்கணும் அதை நிறைவேற்றி தர வேண்டியது எங்களுடைய பொறுப்பா இருக்கணும் ஓகேங்களா சோ இணைந்திருந்த தொடர்ந்து பயணிப்போம் உங்களை பயிற்சி மையத்துடன் நன்றி வணக்கம்